வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இந்த சஷ்டியின் விடியலில் உன்னை தேடி வந்துவிட்டேன். நல்ல செய்தியோடு உன் முன்னால் நிற்கின்றேன். நிச்சயமாக நான் சொல்லும் பொழுது நீ நம்ப மாட்டாய். ஆனால் இது உன் வாழ்க்கையில் நடந்துவிட்ட பிறகு நீ எனக்கு நன்றி சொல்ல வருவாய். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நான் உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். எதுவுமே நடப்பதற்கு முன்பாக நாம் யாரையும் நம்புவதில்லை அல்லவா? நடந்துவிட்ட பிறகுதானே நாமும் யோசிக்கிறோம், அன்றே நம் கந்தன் நமக்கு சொன்னாரே என்று. எல்லா நிலைகளிலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நான் அக்கு வேறாக ஆணி வேறாக தெரிந்து வைத்திருக்கிறேன். எந்த நேரம் நீ எப்படி இருப்பாய், உன்னோடு பழகுகின்றவர்களை நீ எப்படி தேர்ந்தெடுப்பாய், யாரிடம் நீ ஏமாந்து போவாய், யாருக்கு நீ நல்லது செய்வாய், யாரை பற்றி மனதில் தவறாக நினைப்பாய் என்பதையெல்லாம் உன் அப்பன் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதும் நீ எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இனி என்னாலுமே நான் வருகின்ற இந்த தருணத்தை நீ உறுதி கொண்டு, எந்த நேரமும் நான் வருகின்ற தருணங்களை என்னவென்று நீ ஏற்றுக்கொண்டு, அத்தனைக்குமான சந்தோஷத்தை என் பிள்ளை இந்த கந்தனிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இனிமேல் நீ எதற்கும் மனம் பதறி விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த வெற்றியின் நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை நிச்சயமாக நடத்த வேண்டும். கந்தன் கண்ட வாழ்க்கை அல்லவா இது? இதை நான் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் என் கடமையிலிருந்து ஒருபோதும் தவற மாட்டேன். அதனால் என் பிள்ளை நீயும் உன்னுடைய கடமையிலிருந்து தவறாதே. அப்பனின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவுமே இங்கு பெரிதாக இல்லை. உன்னுடைய ஒவ்வொரு நிலையும் உனக்கு என்னவெல்லாம் தரும் என்பது உன் மனதிற்குள் நீங்காத புரிதலை கொடுக்கட்டும். உன்னை சுற்றி வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கட்டும். என் பிள்ளையே, மனதார நாம் யோசிக்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று பல முடிவுகளை தந்திருக்கலாம். பல நேரங்களில் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். என்னவென்றாலும் சரி, ஏதுவென்றாலும் சரி, அத்தனைக்குமான மாறுதல்களும் அத்தனைக்குமான புரிதல்களும் என்றுமே உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னை ஆட்டி படைத்த வேதனைகள் உன்னை விட்டு நீங்கட்டும். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் உன்னை விட்டு விலகட்டும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ எந்த இடத்திலும் மனம் பதறாமல் நில். எப்பேற்பட்ட நிலையிலும் என் பிள்ளை நீ மனம் வருந்தாமல் நில். உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இனி என்னாலும் நமக்கு இது மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நமக்கான தெளிவை கொடுக்கும் இந்த நிலைகள் உன்னை இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் சொல்லிய சொல் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொடுக்கும். கந்தன் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று நல்வழிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இது நாள் வரையிலும் நான் சொன்ன எல்லாவற்றிலும் இருந்து நீ எதை பெற்றுக்கொண்டாய் என்று ஒரு முறை சிந்தித்து பார். எந்த விஷயம் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்று ஒரு முறை நீ யோசித்து பார். அடுத்தடுத்த நேரங்கள் உனக்கு அத்தனையையும் உணர்த்தி சொல்லும். அடுத்தடுத்த நிலைகள் இந்த வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியையும் உனக்கு நிறைவாக கொண்டு வந்து சேர்க்கும். இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்காக நீ கலக்கம் கொள்ளாமல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்காக எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொண்டிரு. யார் உன்னை எந்த இடத்தில் வேதனைப்படுத்தினார்களோ அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட தயாராக இரு. அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வெற்றியை நீ உறுதிப்படுத்த தயாராக இரு. இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமும் போதும் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? இனி நடப்பதை எல்லாம் நீ நினைத்து பேரானந்தம் கொள்ள வேண்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சிந்தித்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இத்தனைக்குமான வெற்றியும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனைக்குமான மகிழ்ச்சி உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் எப்பொழுதும் சரியானபடி வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீயும் என்னுடைய வழிநடத்தலை கவனமாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. எந்த இடத்திலும் தவறி விழுந்து விட்டோமே என்று நீ நினைக்காதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு விட்டோமே என்று சொல்லி நீ வருந்தாதே. உனக்கு நடப்பதை நீ எப்பொழுதும் நல்லபடியாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கிவிடு.
யாரும் யாருக்கும் இங்கு சளைத்தவர்கள் கிடையாது. யாரையும் இங்கு யாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதும் கிடையாது. மற்றவர்களின் வாழ்க்கையில் அவர்கள் படுகின்ற துன்பங்களைக் கண்டு ரசிக்கவும் கைகொட்டி சிரிக்கவும் தான் இங்கு எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோல உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் நடந்து விடாமல் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இந்த நொடி, இந்த நேரம் உன் வாழ்க்கை உன் அப்பன் என்னுடைய அருளால் உனக்கு கிடைக்கக்கூடிய நொடி. நல்ல நேரத்தை நான் எப்பொழுதுமே உனக்கு சரிபடுத்தி தருகின்றேன். நல்ல மாற்றத்தை எப்பொழுதுமே நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கின்றேன். எல்லாமுமாக நான் வருகின்ற இந்த விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய அதிசயத்தையும் எப்பொழுதும் உறுதியாக கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தனுக்கு தன்னுடைய சூழ்நிலைகளை பற்றி எப்பொழுதும் நன்றாக தெரியும். உனக்கு என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை பற்றி நான் நன்கு அறிவேன். அதனால்தான் உன் சூழ்நிலைகளை உணர்ந்த இந்த அப்பன் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா விஷயங்களையுமே உனக்கு கவனமாக உன் வாழ்க்கையில் நான் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். இன்றோடு இந்த சஷ்டியின் நாளில் உனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திற்கு நான் முற்றுப்புள்ளியை வைத்து கொடுக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் நான் வருகின்ற நேரம் உனக்கு மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். கந்தன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். இனி என்னாலும் என் பிள்ளை இந்த கந்தனின் குழந்தையாக நீ வலம் வர வேண்டும். எதுவும் நடக்கவில்லை என்று சொன்னவுடன் மனம் தளர விடாமல், எதுவும் நடந்திருக்கிறது என்று சொன்னவுடன் அதிகமாக அதற்காக நீ ஆடி விடாமல், எதையுமே சரிசமமாக எதிர்கொள்ள நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த விஷயத்தையும் சமமாக பார்க்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தை காண்பித்து கொடுக்க வேண்டிய மிகச்சரியான நேரம். மேலும் மேலும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்க வேண்டிய நேரம். இனி என்னாலும் என் குழந்தை தான் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் சரியாக செய்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கு மிகப்பெரிய வெற்றியையும் நீ சேர்த்து பெற்றுக்கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் நன்மைக்கே என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமுமே உன்னுடைய மகிழ்ச்சியை உனக்கு வெளிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
கந்தனிருந்து உன் வெற்றியை எப்பொழுதும் உனக்கு உறுதி செய்யும் இந்த நேரம் நீ எல்லா நிலையிலும் மனமகிழ்ச்சியோடு இருக்க தெளிவுபடுத்திக் கொள் உன்னை. நீ மேலும் மேலும் மீண்டெழுந்து விடுவாய். நீ எதிர்பார்த்தது எல்லாமுமே உனக்கு சரியாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையாக மாறும். நீ விரும்புகின்ற உன்னுடைய எண்ணங்கள் உன் நம்பிக்கையை உனக்கு எப்பொழுதுமே தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தனின் அன்பு உனக்கு எந்த இடத்தில் நின்று உன்னை காப்பாற்றியதோ அந்த இடத்தில் நின்று உன்னை வலிமைப்படுத்தட்டும். இனி எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை அது உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.